வணக்கம் நண்பர்களே இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம் இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள்தான் வழங்கியிருக்கிறார் இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஒருவர் சுயமாக சம்பாதித்த சொத்தை கூட்டு குடும்ப சொத்தாக மாற்றி அனுபவிக்கலாமா அதே நேரத்தில் பெண் குழந்தைகளை விட்டு விட்டு பசங்களோடு சேர்ந்து கூட்டு குடும்ப சொத்தாக அனுபவிக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்பாக திருமணமான பெண்களுக்கு இந்த கூட்டு குடும்ப சொத்தில் வந்து ரைட் உண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்பாகவே பல பார்ட்டிஸின்களும் உயிலும் இருக்கும் பட்சத்தில் அது வந்து தங்களது பங்குரிமையை கட்டுப்படுத்தாது ரெண்டாயிரத்தி ஐந்தில் வந்த சட்ட திருத்தத்தின்படி எங்களுக்கு பிறப்பாளை பங்கு உண்டுன்னு சொல்லி இந்த தந்தை சுயமாக சம்பாத்திய சொத்த கூட்டு குடும்ப சொத்தாக மாற்றிருக்கார் இல்லையா அதில் உரிமை கோர முடியுமா அப்படிங்கிற பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம் உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும் இந்த வழக்கில் கண்ட வாதிகள் வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க செல்லம்மாள் வள்ளியம்மாள் பிரதிவாதிகள் ரெண்டு பேர் இருக்காங்க நடராஜ் தங்கராஜ் இந்த செல்லம்மாள் மற்றும் வள்ளியம்மாள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நாங்களும் ஒன்றாவது பிரதிவாதியும் உடன்பிறந்த சகோதரன் சகோதரிகள் இரண்டாவது பிரதிவாதி வந்து எங்களுடைய உடன்பிறந்த சகோதரரான வேலுச்சாமியின் மகன் எங்கள் அப்பா பேர் கணபதி கவுண்டர் இந்த வழக்கு சொத்து எங்கள் அப்பாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று தேதியிட்ட கிரயப்பத்திரம் மூலமாக பாத்தியப்பட்டது எங்கள் அப்பா அந்த சொத்தை கிரையம் வாங்கியிருந்தாலும் கூட கூட்டு குடும்ப சொத்தாக்கம் மாற்றி எங்களோடு சேர்ந்து அனுத்து வந்தார் சொத்து பார்ட்டிஷியன் ஏதும் செய்யப்படலை எங்கள் அப்பா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் இறந்து போனார் வழக்கு சொத்தில் எங்களுக்கு சரிசம பங்கு இருக்குது நாங்கள் கூட்டாக அனுபவிப்பதில் நடைமுறை சிக்கல் ஏற்பட்டது அதனால் எங்களுக்குரிய பாகத்தை பிரித்து கேட்டு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி ஆறில் நோட்டீஸ் விட்டோம் அந்த நோட்டீஸுக்கு பிரதிவாதிகள் எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல அதனால் வழக்கு சொத்தில் கண்ட எங்களுக்குரிய நாலில் ரெண்டு பாகத்தை பிரிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க அப்போ வாதிகள் என்ன சொல்கிறாங்க இந்த வழக்கு சொத்து எங்கள் அப்பா கிரைய வாங்கின சொத்து இருந்தாலும் கூட ஒரு கூட்டு குடும்ப சொத்தாக மாற்றி பிள்ளைகளோடு சேர்ந்து அனுப்பிச்சிட்டு வந்தார் எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி ரெண்டில் இறந்து போனார் எங்களுக்கு இதில் சரிசம பங்கு இருக்குது அப்படிங்கிறது வாதிகளுடைய வழக்கு இந்த வழக்குக்கு ஒன்றாவது பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு ரெண்டாம் பிரதிவாதி அதை அடாப்ட் பண்ணிக்கிறார் இப்போ ஒன்றாவது பிரதிவாதி தன்னுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா வாதிகளின் வழக்கு இல்லை வழக்கு சொத்தை எங்கள் அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் கிரையம் வாங்கினார் அப்படிங்கிறது உண்மை ஆனால் அவர் இந்த சொத்தை கூட்டு குடும்ப சொத்தாக்கம் மாற்றி அவரது பிள்ளைகளுடன் சேர்ந்து அனுத்து வந்தார் அப்படிங்கிறது உண்மை இல்லை இந்த வழக்கு சொத்து எங்கள் அப்பாவின் சுய சம்பாத்திய சொத்து வாதிகளும் எங்களோடு சேர்ந்து இந்த வழக்கு சொத்தை கூட்டாக அனுபவித்து வந்ததாக சொல்வது உண்மையில்லை எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் எங்களுடன் தான் வச்சுட்டு வந்தாங்க நாங்கள் மட்டுமே எங்கள் அப்பா கூட சேர்ந்து சொத்தை அனுப்பிச்சிட்டு வந்தோம் எங்கள் அம்மா இறந்த பிறகு எங்கள் அப்பாவும் நாங்களும் இருபத்தஞ்சி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஒரு வாய்மொழி பாக பிரிவினை செய்து அதை பதிவு செய்து கொண்டோம் மீத சொத்துக்களை ஒம்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் பிரித்து கொண்டோம் அப்படி பிரித்ததில் எங்கள் அப்பா அவருக்குரிய பாகத்தை பொறுத்து முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தில் எனக்கு ஒரு உயில் மூலமாக கொடுத்து விட்டார் எங்கள் அப்பா இறந்த பிறகு உயில் ஊர்ஜித்துக்கு வந்து நான் வழக்கு சொத்துக்கு உரிமையாளராகிவிட்டேன் அதன் பிறகு பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறில் நானும் ரெண்டாம் பிரதிவாதியும் ஒரு பாக பிரிவினையை செய்து கொண்டோம் இந்த வழக்கில் கண்ட வாதிகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்பாகவே திருமணமாகிவிட்டது அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்பாக ஏற்பட்டிருக்கிற அந்த பார்ட்டிஷியன் உயிரை வந்து இந்த வாதிகளுடைய வந்து கட்டுப்படுத்தும் அதனால் அந்த வாதிகளுக்கு பங்கு எதுவும் கிடையாது அதனால் வாதிகளுடைய வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க அப்போ டிஃபன்டன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வழக்கு சொத்து எங்கள் அப்பாவோடைய சுயசம்பாதி சொத்து அவர் கூட்டு குடும்ப சொத்தாக மாற்றலை நாங்கள் அந்த வழக்கு சொத்தையும் குடும்பத்துக்கு பாதிக்கப்பட்ட ஒரு இதர சொத்துக்களையும் பொறுத்து முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு ஒரு வாய்மொழி பாகுபெருமனை செஞ்சு அதை பார்ட்டிஷன் பண்ணிக்கிட்டோம் பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ஒரு பார்ட்டிஷன் பண்ணிக்கிட்டோம் அப்படி பார்ட்டிஷனில் எங்கள் அப்பா அவருக்கு கிடைச்ச பாகத்தை எனக்கு உயிர் எழுதி கொடுத்துட்டாரு இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்பாக நடந்திருக்கு அதனால் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த சட்டத்திருத்தத்தின்படி இந்த வாதிகளுக்கு சொத்தில் பங்கு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரெண்டுமே குழப்பமான வாதங்கள் தான் இந்த வழக்கில் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க கீழ்கோட்டில் வாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது பிரதிவாதிகள் தரப்பில் மூணு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க எட்டு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது எண்டே வழக்கம் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் ஃபஸ்ட் எப்பில் போகிறாங்க ஃபஸ்ட் எப்பில் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் செகண்ட் அப்பில் போகிறாங்க செகண்ட் அப்பில் அலோ பண்ணிடுறாங்க முக்கியமாக பிரதிவாதிகள் என்ன வாதத்தை வைக்கிறாங்க நீதிமன்றங்களில் அப்படின்னா இந்த வழக்கு சொத்து தந்தையான கணபதி கவுண்டரின் சுய சம்பாத்திய சொத்து அவர் தனது பிள்ளைகளுடன் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஒரு வாய்மொழி பாகப் பிரிவினை செஞ்சு அதனை பதிவு செஞ்சுக்கிட்டார் அப்போ ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் ஒரு பார்ட்டிஷன் நடக்குது அது ஒரு ஓரல் பார்ட்டிஷன் ஆனால் அதை பதிவு பண்ணியிருக்காங்க அது ஒரு போர்ஷன் சொத்துக்களை பொறுத்து இப்போ குடும்பத்துக்கு பத்து சொத்து இருக்குன்னா ஒரு அஞ்சு சொத்தை பொறுத்து பண்ணிக்கிறாங்க அதன் பிறகு மீத சொத்துக்களை பொறுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ஒரு பார்ட்டிஷியன் பண்ணிக்கிறாங்க இது பதிவு செய்யப்படலை அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் ஒரு பகுதி சொத்தை பொறுத்து பார்ட்டிஷன் பண்ணுறாங்க அது பதிவு செய்யப்பட்டிருக்கு அது ஓரல் பார்ட்டிஷியன் மீத சொத்துக்களை பொறுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ஒரு பார்ட்டிஷியன் பண்ணுறாங்க அது பதிவு செய்யப்படலை அது அன்ரிஸ்ட் டாக்குமெண்ட்டு அதன் பிறகு வந்து கணபதி கவுண்டர் தந்தை அவர் பாகத்துக்கு கிடச்ச சொத்தை முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தில் ஒன்றாம் பிரதிவாதிக்கு உயில் மூலமாக கொடுத்துட்றார் இந்த சம்பவங்கள் எல்லாமே இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக நடந்திருக்கு அதாவது மத்திய அரசு ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஹிந்து சக்சஷன் ஆக்டில் கொண்டு வரப்பட்ட சட்ட சட்டத்திருத்தத்தின்படி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக சொத்துக்கள் ஏதாவது ஏலினேஷன் ஆகிருந்தா பார்ட்டிஷன் ஆயிருந்தால் பெண்களுக்கு பாகம் கிடையாதுன்னு சொல்லுது இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேட்டில் ஒரு பார்ட்டிஷியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ஒரு பார்ட்டிஷியன் ரெண்டாயிரத்தில் ஒரு உயில் இது எல்லாமே ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக நடந்திருப்பதனால இந்த வாதிகளுக்கு பங்கு எதுவும் கிடையாது அப்படிங்கிறத முக்கிய வாதமாக வைக்கிறாங்க வாதிகள் முக்கியமாக என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா இந்த வழக்கு சொத்து கூட்டு குடும்ப சொத்து அப்படிங்கிறது கீழ்கோர்ட்டில் கன்ஃபார்ம் செய்யப்பட்டிருக்கு எப்படின்னா டிடபிள்யூ ஒன் அவருடைய எவிடன்ஸில் அந்த வழக்கு சொத்து பூர்வீக சொத்தின் கருவிலிருந்து தான் வாங்கப்பட்டது அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டிருக்கிறார் அதுபோக இந்த பிரதிவாதிகளினுடைய ஆவணத்திலேயே இந்த வழக்கு சொத்து கூட்டு குடும்ப சொத்து அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கு அதனால் இது கன்ஃபார்மாக இந்து கூட்டு குடும்ப சொத்து தான் இந்த பிரதிவாதிகள் சொல்கிறது போதில் முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் ஒரு பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவுனை நடந்தது அப்படிங்கிறது நிரூபிக்கப்படலை அதே போல் என் தந்தை எழுதி வைத்ததாக சொல்லப்படும் உயிலும் நிரூபிக்கப்படலை அதனால் இந்து உரிமை சட்டம் பிரிவு ஆறு சப் கிளாஸ் படி இந்த வாதிகளுக்கும் பிறப்பாலேயே பங்கு உண்டு அப்படிங்கிறத முக்கிய வாதமாக வைக்கிறாங்க என்டையர் வழக்கையும் விசாரித்த ஹைகோர்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பார்ட்டிஷியன் முதல்ல பண்ணுறாங்க பார்த்திங்களா யார் தந்தையும் அவரது இரண்டு பிள்ளைகளும் பண்ணுறாங்க அது ஓரல் பார்ட்டிஷியன் சொல்கிறாங்க ஆனால் அது பதிவு செய்யப்பட்டிருக்கு ஆனால் அந்த பார்ட்டிஷியனில் இந்த வழக்கில் கண்ட சொத்து சேர்க்கப்படலை அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ஒரு பார்ட்டிஷன் பண்ணுறாங்க அந்த பார்ட்டிஷியன் பதிவு செய்யப்படலை ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் நடந்த வாய்மொழி பாகப் பிரவுனையை அனுசரித்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது பாகப்பிரூவினை நடந்ததாக சொல்கிறாங்க அதில் இந்த வழக்கு சொத்து சேர்க்கப்பட்டிருக்கு அப்போ அந்த பதிவு செய்யப்பட்ட பாகனை பத்திரத்தில் அந்த வழக்கு சொத்து இல்லை பிற்பாடு பதிவு செய்யப்படாத பிரிவினை பத்திரத்தில் அந்த வழக்கு சொத்து இருக்குது அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் வழக்கு சொத்துக்கள் மால் விஸ்தீரணம் சகிதம் பிரிக்கப்படலை அதனால் அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இல்லை அதை அனுசரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது பத்திரம் எழுதியிருக்காங்க ஆனால் அது பதிவு செய்யப்படலை ஏற்கனவே குடும்ப சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு பிரதிவாதிகள் சொல்லும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு பார்ட்டிஷன் போட்டிருக்காங்க அப்போது ஒரு குடும்ப சொத்துக்களை பொறுத்து எத்தனை பார்ட்டிஷன் தான் பண்ணுவாங்க ஒரு பார்ட்டிஷன்கிறது ஒரு முறை இருக்கணும் ஒன்று ஓரளாக பண்ணிக்கிடணும் அப்புறம் நீங்கள் ரெடியூஸாக ரைட்டன் ரிட்டனாக எழுதிக்கிடலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் வாய்மொழி பாபனை பண்ணிவிட்டுன்னு சொல்லிட்டீங்க அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ஒரு பாகபூரமனை எழுதிட்டீங்க பிற்பாடு ரெண்டாயிரத்தி ஆறில் எதுக்காக பாகபூரனை பத்திரத்தை எழுதுறீங்க அப்போ ஒரே பார்ட்டிஷன் ஒரே சொத்தை பொறுத்து எத்தனை பார்ட்டிஷன் தான் பண்ணுவீங்க அதனால் இந்த பார்ட்டிஷன்கள்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு இங்கே எங்கே ட்விஸ்ட் வைக்கிறாங்க அப்படின்னா இந்த வாதிகள் அனைவருக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்பாகவே திருமணமாகி விட்டது இந்த வழக்கு சொத்துகள் கேரக்டரில் பூர்வீக சொத்து அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்பாக திருமணமான பெண்களுக்கு வந்து பூர்வீக சொத்தில் தமிழ்நாடு சட்ட திருத்தத்தின்படி பாகம் கிடையாது அதாவது ஈக்குவல் ஷேர் கிடையாது ஆனால் தந்தைக்கும் பிள்ளைகளுக்கும் ஈக்குவல் ஷேர் உண்டு அதில் தந்தையின் பாகத்துக்கு கிடைச்ச சொத்துக்களில் இந்த வாதிகளுக்கு பங்கு உண்டு அதனால் அந்த வாதிகளுக்கு பனிரெண்டில் ஒரு பாகம் உண்டுன்னு சொல்லி தீர்ப்பளிச்சிடுறாங்க இதில் முக்கியமாக ட்ரையல் கோர்ட்டு ரெண்டும் கீழமை நீதிமன்றமும் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றமும் என்ன சொல்கிறேன் அதாவது செகண்ட் டப்பில் அலௌடு என்ன கிரவுண்டில் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த சட்டத்திருத்தத்தின்படி இந்த பெண்களுக்கு வாதிகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்பாகவே திருமணமாகிவிட்டதால் பூர்வீக சொத்தில் ரைட்டு கிடையாது அதே நேரத்தில் ஈக்குவல் ரைட்டும் கிடையாது ஆனால் தந்தையின் பாகத்தில் அவங்களுக்கு பங்கு உண்டு அதனால் பனிரெண்டில் ஒரு பாகம் உண்டுன்னு சொல்லி தீர்ப்பளிக்கிறாங்க ஆனால் ட்ரையல் கோர்ட் ரெண்டுமே எப்படி டிசைட் பண்ணுறாங்கன்னா வழக்கு சொத்த கணபதி கவுண்டர் தந்தை விலைக்கு வாங்கியிருக்கிறார் பிறகு அந்த சொத்தை கூட்டு குடும்பமாக சொத்தாக மாற்றி பிள்ளைகளுடன் அணிவித்து வந்தார் அப்படிங்கிறது வாதியின் வழக்கு வழக்கு சொத்து கூட்டு குடும்ப சொத்தை கிடையாது சுயசம்பாத்திய சொத்து அப்படிங்கிறது பிரதிவாதிகளினுடைய வழக்கு ஆனால் டிடபிள்யூ ஒன் பிரதிவாதி தரப்பு ஒன்றாவது சாட்சி தனது சாட்சியத்தில் வழக்கு சொத்து பூர்வீக சொத்துகளின் கருவிலிருந்து வாங்கப்பட்டதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார் பிரதிவாதிகள் தாக்கல் செய்த பாகப்பிரிவினை ஆவணங்களில் அனைத்துமே இந்த வழக்கு சொத்து கூட்டு குடும்ப சொத்து என்று குறிப்பிடப்பட்டிருக்கு அதனால் அந்த வழக்கு சொத்து வந்து கூட்டு குடும்ப சொத்து தான் இருபத்தஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கணபதி கவுண்டர் மற்றும் அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகளுக்கிடையே வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டது என்றும் பின்னர் அது பதிவு செய்யப்பட்டது என்றும் அதன் பிறகு ஒம்போது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ஒரு பாகப்பிரிவினை ஏற்பட்டதாகவும் இந்த பிரதிவாதிகள் கூறுகிறார்கள் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது பாகப்பிரிவினை முதலாவது நடந்த பாகப்பினர் இந்த வழக்கு சொத்து சேர்க்கப்படலை ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது பாகப்பிரிவில் அந்த வழக்கு சொத்து சேர்க்கப்பட்டிருக்கு அவ்வாறு நடந்த பாக பிரிவினையில் கணபதி கொன்று கிடைந்த சொத்தை முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றாம் பிரதிவாதிக்கு உயிர் எழுதி கொடுத்துட்டார் அப்போது முறையான ஒரு பாகப்பிரிவினை நடக்கலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பத்திரத்தில் இந்த ஒன்று இந்த வழக்கு சொத்து இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது பத்திரத்தில் இந்த வழக்கு சொத்து இருக்குது ஆனால் பதிவு செய்யப்படலை ஒரே குடும்ப சொத்து இரண்டு முறை பாக பிரிவினைங்கிறத வந்து ஏற்க முடியாது அதனால் அந்த ஆவணங்கள்லாம் ஏற்க முடியாதுன்னு சொல்லி கீழமை நீதிமன்றங்கள் ரெண்டுமே இந்த வாதிக்கு சரிசம பாகம் கொடுத்துருப்பாங்க கோர்ட் இதை எப்படி வந்து கேன்சல் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வழக்கு சொத்து பூர்வீக சொத்து தான் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்பாகவே இந்த வாதியை திருமணமாகி போச்சு அதனால் ஈக்குவல் ஷேர் கிடையாது தந்தை பாகத்துக்கு கிடைக்கக்கூடிய சொத்துல பங்கு உண்டு அதே நேரத்தில் ரெண்டாயிரத்து ரெண்டுலேயே தந்தை இறந்து போயிட்டார் இப்படி புரிக்க சொத்தில் பிள்ளையர் சரிசம பாகம் கேட்கணும்னா அந்த சட்டத்திருத்தம் அமலுக்கு வந்தனால தந்தை உயிரோடு இருக்கணும் இங்கே தந்தை ரெண்டாயிரத்து ரெண்டுலேயே இறந்து போயிட்டார் அதனால் கிடையாதுன்னு சொல்கிறாங்க அதாவது ஹைகோர்ட் வந்து வினிதா சர்மா வழக்குக்கு விரோதமாக தீர்ப்பளிச்சிடுறாங்க கடைசில உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிடுறாங்கன்னா பங்கு கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க இப்போ எப்படி இந்த வழக்கை பார்த்துக்கிட்டோம்னா கீழமை நீதிமன்றங்கள் ரெண்டும் பாதிக்கு சரிசம பங்கு கொடுத்துட்றாங்க என்ன கிரௌண்டில் கொடுத்துறாங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி ஐந்து சட்ட திருத்தம் வருவதற்கு முன்பாக இந்த பிரதிவாதிகள் கூறுகிற பாகுப்பிரிவினைகள் எதுவுமே முறையானதாக இல்லை சொத்துக்களை உண்மையிலேயே பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மாதிரி டாக்குமெண்ட்ஸ் இல்லை அதனால் ஈக்குவல் ஷேர் உண்டுன்னு ட்ரையல் கோர்ட்டு ரெண்டுமே ட்ரையல் கோர்ட்டும் ஃபஸ்ட் அப்ரேட் கோர்ட்டும் தீர்ப்பளிச்சிடுறாங்க ஆனால் ஹை கோர்ட்டு மாற்றி தீர்ப்பளிச்சிடுறாங்க இப்போ அந்த கோர்ட்டு தீர்ப்பை நாம் எதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா தமிழ்நாடு அரசு இந்து உரிமை சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கொண்டு வந்த சட்டத்திருத்தத்துக்கு முன்பாக பெண்களுக்கு இருந்தால் அவங்களுக்கு பூர்வீக சொத்துல பாகம் கிடையாது ஒருவேளை பார்ட்டிசியன் நடந்திருந்தாலும் கூட அந்த பார்ட்டிஷியன் நிரூபிக்கப்படவில்லை என்றால் தந்தைக்கு கிடைச்ச ஷேரில் அந்த வாதிகளுக்கு பங்கு உண்டு அப்படிங்கிறதை நிரூபி நாம் நிரூபிப்பதற்காகவும் அல்லது எடுத்து கூறுவதற்காகவும் அதே நேரத்தில் புரிய சொத்தில் பெண் பிள்ளைகள் பாகம் கேட்கணும்னா தந்தை உயிரோடு இருக்கிறது அவசியம் அப்படிங்கிறதையும் எடுத்து கூறுவதற்காக இந்த தீர்ப்பை நம்ம பயன்படுத்தலாம் சரி ஏன்னா இந்த தீர்ப்பில் ஒரு பாம்பே ஹைகோர்ட் ஃபுல் பெஞ்சு வழங்கிய ஒரு தீர்ப்பை சுட்டி காட்டியிருக்காங்க அந்த தீர்ப்பு எதை பற்றி பேசுதுன்னா ஓரல் பார்ட்டிஷனை பற்றி பேசுது வினிதா சர்மா வழக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஓரல் பார்ட்டிஷனை ஏற்றுக்கொள்ள முடியாது ஒன்று பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினையாக இருக்கணும் அல்லது நீதிமன்றம் வழங்கும் பாகப்பிரிவினையாக இருக்கணும் ஓரல் பார்ட்டிஷன்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு வினிதா சர்மா வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க ஆனால் இந்த வழக்கில் பாம்பே ஹைகோர்ட் வழங்கிய தீர்ப்பை சுட்டிக்காட்டி ஓரல் பார்ட்டிஷியனை ஏற்றுக்கலாம் எப்போது அப்படின்னா ஓரல் பார்ட்டிஷன் நடந்து அதன் அடிப்பில் வருவாய்த்துறை பதிவேடுகள்லாம் மாற்றம் செஞ்சு அணிவித்து வரும் பட்சத்தில் ஓரல் பார்ட்டிஷன் நடந்திருக்குன்னு அனுமானிச்சுக்கலாம் அதை வந்து நீதிமன்றத்தில் ஒரு சான்றாக பயன்படுத்தலாம் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருப்பாங்க ஆனால் வினிதா சர்மா வழக்கில் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க வினிதா சர்மா வழக்கில் ஒரு முக்கியமான இன்னொரு நுணுக்கமாக என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இந்த அஞ்சு ஆக்ட் நடைமுறைக்கு வந்த சமயத்தில் தந்தை உயிரோடு இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க ஆனால் யார் பாகப்பிரிவினை கேட்குறாரோ அந்த மகள் உயிரோடு இருக்கணும் அந்த மகள் உயிரோடு இல்லாத பட்சத்தில் அவர் பிள்ளைகள் வந்து தங்களுக்கு ஷேர் உண்டு அப்படிங்கிறத வினிதா சர்மா வழக்கின் அடிப்படையில் கேட்க முடியாது சரியா இந்த தீர்ப்பு அதுக்கு பயன்படுத்திக்கலாம் ஆனால் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து இந்த வாதிகள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போகிறாங்க சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனில் எடுத்த உடனே டப்புன்னு ஹை கோர்ட்டோடைய தீர்ப்பை செட்டிஸ்ஃபை பண்ணி ட்ரையல் கோர்ட்டு தீர்ப்புகளை கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க எதனடி படம் வினிதா சர்மா வழக்கை சுட்டிக்காட்டி அந்த ஜட்ஜ்மெண்ட்டுமே என்கிட்ட தான் இருக்குது இந்த வழக்கு எப்படி என்கிட்ட வந்துச்சு அப்படின்னா இந்த வழக்கில் கண்ட சமத பார்ட்டிஸ் வந்து நம்மக்கிட்ட புதிதாக வழக்கு தாக்கல் செய்வதற்காக வந்திருக்காங்க அவங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் இந்த தீர்ப்பை வந்து பப்ளிக் பொதுமக்களுக்கும் நாம் சொல்லலாமான்னு கேட்டப்போ அவங்க சொல்லுங்கன்னு சொன்னதன் அடிப்படையில் தான் இந்த தீர்ப்பை நாம் போடுறோம் மொத்தத்தில் ஹைகோர்ட்டு தீர்ப்பை நாம் எதற்கு பயன்படுத்தலான்னா நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்பாக பெண் பிள்ளைகளுக்கு தர்ம திருமணமாகி விட்டதனால் அவங்களுக்கு புரிய சுற்று ஈக்குவல் ஷேர் கிடையாது பார்ட்டிஷன்லாம் முறையாக பண்ணாததுனால அந்த அவனங்களெலாம் செல்லாது அப்படிங்கிறத வாதாடுவதற்காக இந்த தீர்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிடலாம் ஆனால் அந்த தீர்ப்பு வந்து செட்டசைட் ஆகி போய்ச்சி சுப்ரீம் கோர்ட்டில் ஏன்னா நிறைய பேர் ஹை கோர்ட்டில் வந்து வழங்குகிற தீர்ப்புகளை வந்து கிழமை நீதிமன்றத்தில் சுட்டி காட்டும் பொழுது அது தொடர்பாக உச்சநீதிமன்றத்துக்கு எதுவும் அப்பீல் போயிருக்காங்களா அப்படிங்கிறத கவனிக்க மாட்டாங்க பார்க்க மாட்டாங்க அந்த தீர்ப்பு எடுத்து எப்போவுமே நாம் வந்து கிழமை நீதிமன்றங்களில் ஒரு சைட்டேஷன் சுட்டி காட்டுறோம்னா அந்த தீர்ப்புக்கு மேலே ஏதாவது அப்பீல் போயிருக்காங்களா அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும் இதை நீதிமன்றங்களும் பெரும்பாலும் கவனிக்கிறதில்லை ஏன்னா இந்த தீர்ப்பு கிட்டத்தட்ட இப்போ கொஞ்சம் பெரிய தீர்ப்பு தான் இதுக்கு மேலே பெருக்கிற ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் சிம்பிளாக ஒரே பேராகிராஃபில் முடிச்சிட்டாங்க வினிதா சர்மா வழக்க காட்டி நாங்கள் ஹைகோர்ட்டுடைய அப்பீலை வந்து சட்டஸ்ஃபைட் பண்ணுறோம் கீழமை நீதிமன்றங்களுடைய தீர்ப்பை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க மொத்தத்தில் இந்த சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்பாக பதிவு செய்யப்பட்ட பார்ட்டிஷியனோ உயிலோ எதுவாக இருந்தாலும் முறையானதாக இருக்கணும் பாகபிரவணை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா விஸ்தீரணம் எல்கியம்மால்கள் சகிதம் அதை முறையாக பாகப்பிரவனை பண்ணி அது பதிவு செய்யப்பட்டிருக்கணும் ஒரே சொத்துக்கு ஏழு முறை எட்டு முறை நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பார்ட்டிஷியன் பண்ணக்கூடாது அப்படி பண்ணுன்னா அந்த ஆவணங்கள் வந்து வாதிகளினுடைய பாக ஒருவருடைய பாக உரிமையை வந்து கட்டுப்படுத்தாது அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு மிக தெளிவாக சொல்லுது நான் ஹைகோர்ட்டு தீர்ப்பினுடைய விவரத்தையும் கொடுக்குறேன் அந்த ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் போயிருக்கிற அந்த தீர்ப்பு விவரத்தையும் நான் கொடுக்குறேன் நோட் பண்ணி வச்சுக்காங்க சிவில் பாகப்பிரிவினை சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்கள் வழக்காடிகள் வந்து இந்த தீர்ப்பை படிங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய விஷயங்களை இந்த வழக்கு தீர்ப்பில் இருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம் படித்து பாருங்கள் கண்டிப்பாக பயன்படும் நன்றி